நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான், பாலா அவர்களை பற்றி ஆதாரத்தோட போட்டிருப்பாங்க. போன வீடியோலே இதில் ஒரு சில எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கும் போட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசியிருப்பேன். ரைட்டு, அந்த ஆதாரம் உண்மை தான், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. பாலா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா தவறு பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சுங்க. ஏன்னா ஒரு உதவி செய்கிறோம், அந்த கேமரா வச்சு பண்ணுறாரு, சரி நல்லது தானே செய்கிறாரு, 4 பேர் ஹெல்ப் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தாலும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் அடைகிறாங்க. அதே மாதிரி இவர் சொல்லும் போது எல்லாத்தையும் நான் என் காசில் தான் பண்ணேன், என் சொந்த உழைப்பில் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு இல்லை பார்த்தீங்களா. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவருக்கு தெரியும், இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் பண்ணுறோம், இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பழசாக இருக்குது, அதெல்லாம் ஓகே தான். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு தப்பு பண்ணியிருக்காரு, அதனால தான் நான் இப்படி பேசுகிறேன். நான் எந்த இடத்தையுமே டைட்டில்லையும் தம்மையிலையும் அதை நான் போட்டிருக்க மாட்டேன். ப்ரொமோஷன் ஒன்று பண்ணியிருப்பாருங்க, அந்த ஆப் நேமெல்லாம் சொல்லக்கூடாது, இல்லைன்னா நம்ம சேனல்லே போயிடும். அதை ஒரு யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா லைவாக போட்டு இங்கே பாருங்கள் இந்த ஆப்பெல்லாம் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. பார்த்தா அந்த யூடியூப் சேனலே காணோம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு, இது பயங்கரமான தப்பான விஷயம்னு சொல்லிட்டு ப்ளே ஸ்டோர்லேயே அந்த ஆப்பு காணா. அவர் ப்ரமோஷன் பண்ணியிருப்பார் பாலா. இப்போ கூட அவருடைய இன்ஸ்டாகிராமில் போனீங்கன்னா இருக்கும். இது பெரிய வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக்காக எனக்கு தோணுச்சு. அந்த ஆப்பை நம்பி எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பண்ணியிருப்பாங்க, இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அவங்கெல்லாம் ஏமாந்துருப்பாங்க. இப்போ ஒருத்தருடைய அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வீடியோ போட்டுனே வந்திருப்பாரு, அவருடைய சேனலே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பாலா அவர்கள் ப்ரொமோஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு அந்த ஆப்போட வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல போட்டு காமிச்சதுக்காக அந்த சேனலையே தூக்கி இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தப்பான ஆளுக்கு கொஞ்சம் நிறைய சப்போர்ட் பண்ணுறோமோ அப்படின்னு எனக்கு லைட்டாக தோணுச்சு. அதுதான் உண்மையும் கூட. அதனால் பாலா அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொதல் வீடியோல சொல்லியிருப்போம், அதிகமாக ஹெல்ப் பண்ணுறீங்க, அதை நான் என் காசில் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, கேமரா இதெல்லாம் தேவையே கிடையாது. உங்களுக்கும் ஒரு பப்ளிசிட்டி மேலே ஆசை இருக்குது, அது மூலியமாக இதெல்லாம் உங்களுக்கு ஒரு தூண்டுதலால் ஒரு புகழ் வருது இல்லை, அதனால் நீங்கள் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு இது பண்ணுறீங்க. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கைக்கு மீறி பண்ண போயிட்டு வேற எதோ பண்ணி உங்களுக்கு பிரச்சனை ஆகுது. ஸோ அதிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கிங்க. இதுக்கு மேலே உதவி செஞ்சால் கூட அதை யாருக்கும் தெரியாமல் பண்ணுங்க, ஓகேங்களா? அவ்வளோதான் நான் சொல்ல வர்றது. ரைட்டுங்க, இந்த வீடியோ அவ்வளோதான். பாலா அவர்கள் என்ன பதில் சொல்லுவாருன்னு தெரில. என்ன பதில் சொன்னாலும் அந்த வண்டி மேட்ரு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டி எவ்வளோ பழசாயிடுச்சு அதெல்லாம் வந்து சொல்லியிருப்போம். அது கூட எனக்கு பிரச்சனையே தெரிலங்க. சரி, அது கூட பழைய வண்டி ஏதோ கையில் காசை போட்டு பண்ணிட்டாரு, அதுவும் ஒரு பப்ளிசிட்டி தான். ஏன்னா அதை கூட வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்தையும் அவர் பழைய வண்டின்னு சொல்ல கிடையாது பார்த்தீங்களா, அவரு சொந்த காசுல போட்டு தானே செஞ்சேன்னு சொன்னாரு. அப்படி இருக்கும்போது அதுவே ஒரு பொய் தானேங்க. ஏன்னா புது வண்டி நம்ம என்ன நினச்சிருப்போம், பரவாயில்ல புது வண்டி தான் வாங்கி கொடுத்துருப்பார் போலன்னு நினச்சிருக்கோம். பழைய வண்டியாக இருந்தாலும் செகண்ட் ஹேண்டாக இருந்தாலும் அது ரொம்ப ரொம்ப ஓல்டு வண்டியாக இருக்குது. அதே மாதிரி ஆப்பெல்லாம் ப்ரொமோஷன் பண்ணியிருக்காரு. அந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேஞ்சரான ஆப்பு, ப்ளே ஸ்டோர்லேயும் கிடையாது எப்பயுமே. அதனால தான் நான் டைட்டில்லையும் வைக்கல, தம்மையிலையும் இது மாதிரி பாலா இந்த ஆப்பை ப்ரொமோஷன் பண்ணி நான் போடல. ஏன்னா என் சேனலில் தூக்கிடுவாங்க. அதை பற்றி அந்த ஆப் நேமை சொன்னாலே காலி தான். ஸோ இத்தனைக்கும் ப்ரொமோஷன் பாலா பண்ணியிருக்காருன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அதுக்கே எதனா பிரச்சனை வந்தாலும் வரலாம். ஏன்னா அந்த சேனல் நான் வாட்ச் பண்ண போடும் போதே பார்த்தேன், ரொம்ப ஓல்டு சேனலு, கஷ்டப்பட்டு தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போட்டு இருந்திருக்காங்க. அத்தே பெரிய சேனலே வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக தூக்கியிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு. ரைட்டு, அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க.